Mahabharatam ஸ்திரீ பருவம். ஜலப்பிரதானிக, விலாப மற்றும் சிராத்த பருவங்கள். காந்தாரியின் சாபமும் இறுதிச் சடங்குகளும். போர் முடிந்தது. 18 அட்சூகினி படைகளில் வெறும் 10 பேர் மட்டுமே மிஞ்சினர். Pandavas ஐவர், Krishna, சாத்வகி மற்றும் Kauravas தரப்பில் அஸ்வத்தாமன், கிருபர், கிருதவர்மன். திருதராஷ்டிரனும் காந்தாரியும் போர்க்களத்திற்கு வந்தனர். 100 மகன்களையும் இழந்த காந்தாரி தனது கண்பட்டையை விலக்காமலே போர்க்களத்தை பார்த்தாள். அவளது ஞானக்கண்ணில் சிதறிக் கிடந்த உடல்கள் தெரிந்தன. அவள் ஒவ்வொரு உடலாகப் பார்த்து கதறி அழுதாள். Krishna, இவை அனைத்தும் உன்னால் தான் நடந்தது. நீ நினைத்திருந்தால் போரைத் தடுத்திருக்கலாம். இதோ பார், இந்த தாய்மார்களின் அழுகுரல் உனக்கு கேட்கவில்லையா? என்று சீறினாள். காந்தாரி Krishna ஐச் சபித்தாள். எப்படி 36 ஆண்டுகள் கழித்து குரு வம்சம் அழிந்ததோ, அதேபோல இன்றிலிருந்து 36 ஆண்டுகளில் உனது யாதவ வம்சமும் ஒருவருக்கொருவர் அடித்துக் கொண்டு அழியும். நீயும் அனாதையாகக் காட்டில் மடிவாய் என்றாள். Krishna புன்னகையுடன், தாயே, உமது சாபம் நிறைவேறட்டும். அதுவே விதி என்று ஏற்றுக்கொண்டார். திருதராஷ்டிரன் Bhima ஐ அணைத்து கொல்ல முயன்றார். Krishna ஒரு இரும்புச் சிலையை வைத்து அவரை காப்பாற்றினார். பின்னர் அனைவரும் சமாதானம் அடைந்தனர். விதுரரின் மேற்பார்வையில் இறந்த அனைவருக்கும் முறைப்படி இறுதிச் சடங்குகள் சிராத்தம் செய்யப்பட்டன. கங்கைக் கரையில் அனைவரும் தர்ப்பணம் செய்தனர். அப்போது குந்தி தேவி ஒரு மாபெரும் ரகசியத்தை உடைத்தாள். Pandavas ஏ, கர்ணன் ராதேயன் அல்ல, அவன் உங்கள் மூத்த சகோதரன் என்றாள். தர்மபுத்திரர் இதைக் கேட்டு உடைந்து போனார். அண்ணனா, சொந்த அண்ணனையா கொன்றோம்? என்று கதறினார். அவர் கோபத்தில், இனி எந்தப் பெண்ணுக்கும் ரகசியத்தைக் காக்கும் சக்தி இருக்காது என்று சபித்தார். இதோடு ஸ்திரீ பருவம் நிறைவுற்றது. மனம் உடைந்த Dharma ஆட்சி செய்ய விரும்பவில்லை. அவரை தேற்ற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அடுத்த பெரிய பருவம் சாந்தி பருவம். பீஷ்மர் அம்பு படுக்கையிலிருந்து சொல்லும் தர்ம உபதேசங்கள் அங்கே தொடங்குகின்றன.